ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா கிராம உதவியாளருக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அதுக்கு வந்து நாளைக்கு தான் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு. தூத்துக்குடி மாவட்டத்தில் தாலுக்கா வாரியாக இருக்கக்கூடிய பணியிடங்கள் எண்ணிக்கை, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நேர்முக தேர்வு எண்ணிக்கை, எழுத்து தேர்வு எண்ணிக்கைன்னு அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் government job பற்றியும் கவர்மெண்ட் ஜாபில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் வர government job பற்றியும் கவர்மெண்ட் ஜாபில் வர அப்டேட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா லாஸ்ட்டாக திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோம்னா விஓ உதவியாளர், அதாவது வந்து பார்த்தோன்னா கிராம உதவியாளருக்கு வந்து பார்த்தோம்னா அழைப்பாணை நேர்முக தேர்வு கால் லெட்ரு வந்துருச்சுன்னு போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்னால் சரியாக ரிப்ளை பண்ண முடியல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தனால. ஸோ இப்போ நான் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா அதில் ஒரு 5 டிஸ்ட்ரிக் வந்திருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட டீட்டெயில் சொல்கிறேன். யாருக்காவது வந்துருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்துச்சுன்னா ஒரு இன்டிமேஷனாக கொடுங்க, அதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பேரும் தெரிஞ்சுக்குவாங்க. எனக்கும் தெரிஞ்சால் நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். ஸோ யாருக்காவது கால் லெட்டர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்குமாறு நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நம்ம ஃப்ரெண்ட்ஸு கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, அதை வச்சு தான் சொல்கிறேன். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க பூவிருந்தமல்லியில் வந்து பார்த்தோம்னா கிராம உதவியாளர் தேர்வுக்கு வந்து பார்த்தோன்னா ஹால் டிக்கெட் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரத்தநாடுல இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரத்தநாடு வட்டத்துக்கு வந்து பார்த்தோம்னா எழுத்து தேர்வுக்கு ஹால் டிக்கெட் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா மருங்காபுரி தாலுக்காவுக்கு வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இதே திருப்பூர் மாவட்டத்தில் மடத்துக்குளம் தாராபுரத்திற்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை தாலுக்காவுக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில் போட்டிருந்தது. இதை தவிர வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக் வந்திருக்கா அப்படின்னு மட்டும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா பேர்த்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும், எல்லா பேரும் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து நீங்கள் Join பண்ணிக்கோங்க, அதுலேயும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அதில் Join பண்ணிட்டு கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தகவல் தெரிவிக்கலாம். ஸோ இது நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன், எல்லா பேரும் தெரிஞ்சுக்குவாங்க. எல்லா பேருமே இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லா பேர்த்துக்கும் ஈஸியாக இருக்குது. யாராவது ஒருத்தாளுக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு டே ரீச் ஆகும். அது நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரீச் ஆகலைன்னா அவங்களும் கேட்டுக்குவாங்க. ஒரு பயனுள்ளதாக இருக்கும் எல்லா பேர்த்துக்கும். ஸோ இது நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா இது தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. இதுதான் விண்ணப்ப படிவம். ஸோ நீங்கள் இன்றைக்கே பூர்த்தி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தோம்னா விண்ணப்பத்தை இன்றைக்கே பூர்த்தி பண்ணி இன்றைக்கே நீங்கள் டேரெக்டாக போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு சனிக்கிழமை ஆஃபீஸ் இருக்குமான்னு தெரில. நீங்கள் மேக்ஸிமம் இன்றைக்கே கொடுக்க பார்த்துருங்க. நாளைக்கு ஒரு சில பேர் இருப்பாங்க, நீங்கள் நாளைக்கும் கூட கொடுக்கலாம். இல்லைன்னா பாக்ஸில் வந்து போட சொல்கிறாங்க, அங்கே பாக்ஸ் இருக்கும், நீங்கள் அதில் கூட போட்டுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை போட்டோம்னா ரிசீவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்தோன்னா நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. நாளைக்கு வரைக்கும் என்ன அப்ளிகேஷன் வந்திருக்கோ அது மட்டும்தான் அவங்க வாங்கிக்குவாங்க. ஸோ இதுதான் அப்ளிகேஷன். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு இது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும், தமிழில் தான் இருக்குது. ஈஸியாக ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்டில் வைக்க சொல்கிறாங்களோ அதெல்லாம் வச்சு நம்ம வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து போஸ்டல் மூலமாக அனுப்பாதீங்க, டேரெக்டாக போய் அந்தந்த தாலுக்காவில் போட்டுருங்க. இது நம்ம வந்து பார்த்தோன்னா எல்லா தாலுக்காவுக்கும் வந்து பார்த்தோம்னா எல்லா பேரும் அப்ளை பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 9 தாலுக்காவுக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அந்த 9 தாலுக்காவிலேயும் வந்து பார்த்தோன்னா நேர்முக தேர்வும் சரி எழுத்து தேர்வும் சரி ஒரே டேட்டில் நடக்குது. இவங்க எழுத்து தேர்வுக்கு டேட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க, இவங்க நோட்டிஃபிகேஷனை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம்.
ஸோ இது வந்து பார்த்தோம்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா ஏரல் வட்டத்தில் வந்து பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இது தனித்தனியாக தாலுக்கு வைஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஏரல் வட்டத்தில் வந்து பார்த்தோம்னா அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா 15/11/2025 சனிக்கிழமை தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. எழுத்து தேர்வு மற்றும் படித்தல் மற்றும் எழுதுதல் திறனறிவு தேர்வு நடைபெறும் நாள் வந்து பார்த்தோன்னா 17/12/2025. நேர்முக தேர்வு வந்து பார்த்தோன்னா 2/1/2026. இவங்களே டேட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க. டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா படித்தல் மற்றும் எழுத்து தேர்வும் நேர்முக தேர்வு 2ஆம் தேதி நடைபெறுது. இது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க 9 தாலுக்காவுக்கு வந்து பார்த்தோன்னா இதே டேட்டு தான் அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அந்தந்த தாலுக்காவை சேர்ந்தவங்க வந்து பார்த்தோம்னா நீங்கள் அப்ளை பண்ணி இன்றைக்கே நோட்டிஃபிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் போய் டேரெக்டாக கொடுத்துட்டு வந்துருங்க. அப்போ தான் நல்லதாக இருக்கும். யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தாங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் ஷேர் பண்ணி இந்த மாதிரி இருக்குது, நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி அப்ளை பண்ண சொல்லுங்கள். இந்த ஏரல் தாலுக்காவில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கிறது வந்து பார்த்தோம்னா வேக்கண்ட் வந்து 2 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. இது த்ரூ இதெல்லாம் அந்த 2 வேக்கண்ட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு பிரிவினர் யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த இது இருக்குது எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு யாருக்காவது எலிஜிபிள் இருந்துச்சுன்னா அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து பூர்த்தி செஞ்சு நோட்டிஃபிகேஷன் அனுப்புங்க. ஸோ இது வந்து ஏரல் தாலுக்காவில் 2 வேக்கண்ட் இருக்குது. இது வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் தூத்துக்குடி மாவட்ட இணையதளத்தில் கூட எடுத்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்தோன்னா வெப்சைட்டு thoothukudi.nic.in. இதில் நீங்கள் பூர்த்தி செஞ்சு வெப்சைட்டில் போயிட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சு போஸ்டல் கவர் போட்டு நீங்கள் டேரெக்டாக போய் கொடுத்துட்டு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் கூட இந்த PDF இருக்குது, நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி கூட பார்த்துக்கலாம். டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு தாலுக்கா பார்த்துட்டு ஏரல் தாலுக்கா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க எட்டயபுரம் தாலுக்காவில் மொத்தம் எவ்வளோ வேக்கண்ட் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 10 வேக்கன்சி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோன்னா மூணாவது வந்து பார்த்தோன்னா அதே தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு வட்டத்தில் மொத்தம் எவ்வளோ வேக்கண்ட் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 21 வேக்கண்ட் இருக்குது. இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 21. யாராவது எலிஜிபிள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா 9 தாலுக்கா வந்திருக்கு. அதுக்கப்புறம் கோவில்பட்டி வட்டத்தில் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ வேக்கண்ட் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 7 வேக்கன்சி வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தோன்னா ஒட்டப்பிடாரத்தில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் எவ்வளோ வேக்கண்ட் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 5 வேக்கண்ட் வந்திருக்கு. நீங்கள் எல்லா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு நேர்முக தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா சேம் டேட்டில் தான் நடக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காமனாக ஒரே டேட்டில் வச்சுட்டாங்க. இப்படி வைக்கிறதா வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோம்னா ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தோம்னா இப்போ வந்து ஒரு தாலுக்காவுக்கு ரிசீவ் ஆகிருக்கும், இன்னொரு தாலுக்காவுக்கு லெட்டர் ரிசீவ் ஆகாமல் இருக்கும். இது டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக காமன் டேட்டில் வச்சாங்கன்னா எல்லா பேத்துக்கு ரிசீவ் ஆகலை, லெட்டர் ரிசீவ் ஆகலைன்னா நம்ம போய் கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து பெட்டராக கரெக்டான ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம்னா எல்லா பேத்துக்கும் காமன் டேட்டு தான். எல்லா தாலுக்காவுக்கும் எழுத்து மற்றும் படித்தல் தேர்வு வந்து பார்த்தோன்னா 17/12, நேர்முக தேர்வு வந்து பார்த்தோன்னா 2/1 நடைபெறுது. அடுத்து வந்து பார்த்தோன்னா சாத்தான்குளம் தாலுக்காவில் வந்து பார்த்தோம்னா மொத்தம் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா 8 வேக்கன்சி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து பார்த்தோம்னா எவ்வளோ வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா 4 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா திருச்செந்தூர் வட்டத்தில் மொத்தம் எவ்வளோ வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா 7 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. டேட் எல்லாமே சேமாக தான் இருக்குது, நீங்கள் கூட பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா விளாத்திக்குளம் வட்டத்தில் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா 13 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா 9 தாலுக்காவோட டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து பார்த்தோம்னா 9 தாலுக்கா வைஸ் நம்ம பார்த்துட்டோம். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காமன் டேட்டில் தான் எல்லாமே நடக்குது. ஸோ நம்ம நண்பர்கள் இருந்தீங்கன்னா இதை தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. மேக்ஸிமம் இன்றைக்கே நீங்கள் அப்ளிகேஷனை கொடுக்க பாருங்கள். டேரெக்டாக நீங்கள் போய் கொடுத்துட்டு வாங்க. அதுதான் வந்து பார்த்தோன்னா நமக்கும் ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நம்ம போய் டேரெக்டாக கொடுத்துட்டு வந்துட்டோம்னு போஸ்டரில் போட்டோம்னா ரிசீவ் ஆச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காவது நமக்கு கால் லெட்ரு ரிசீவ் ஆயிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எந்த டேட் வந்திருக்குன்னு சொல்லுங்கள், எந்த டிஸ்ட்ரிக்கு எந்த தாலுக்கா எந்த டேட்டு நடைபெறுதுன்னு சொல்லுங்கள். அந்த தாலுக்காவில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்ளை பண்ணி அவங்களுக்கு ரிசீவ் ஆகாமல் இருந்துச்சுன்னா அவங்க டேரெக்டாக போய் கேட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் இது ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன். திரும்பி சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். எல்லா பேரையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஏன்னா நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து தெரியாமல் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது நம்ம ஒரு தகவலாக சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காண்டி தான் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். Thank you friends.